மத்திய அமைச்சர், நிதி அமைச்சர் என்ன அரசியல் தாண்டி ஒரு அனுபவ அறிவா சொல்றாங்கன்னா, நீங்க வந்து இந்த பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அடக்கமா இருக்கணும். அவங்க
நான் ஏதாவது ஒரு கெட்ட வார்த்தை சொன்னேனா? நான் ஏதாவது கெட்ட வார்த்தை பயன்படுத்தினா?
அவங்க சொன்னா
சென்ட்ரல் மினிஸ்டர் அவர்கிட்ட கேட்கும்போது இது என்ன ஏடிஎம்மா, இவங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து
நான் என்ன அவங்க அவங்க அப்பா அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம்? தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே. மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியாக பார்க்குறீங்க?
இல்ல, நான் சொல்றது நான் உங்ககிட்ட கேட்கறேன். நான் ஏதாவது கெட்ட வார்த்தை சொன்னேன்னா மரியாதைக்குரிய நிதியமைச்சர்கிட்ட மீண்டும் மரியாதையா நான் கேட்கறது, நான் எந்த ஒரு எனக்கோ என்னுடைய சொந்த இதுக்காக நான் கேட்கல. தமிழ்நாட்டு மக்கள் இந்த கடும் பேரிடர், அது வந்து அவங்க பேரிடர்னு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. அது கூட சோசியல் மீடியால ஒரு நண்பர் பதிவிட்டிருந்தாரு, இந்த ஒன்பது வருஷம் ஆட்சியே ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிடருங்கிறதுனால இது தனியா ஒரு பேரிடரா நாங்க பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு அவங்க சொன்னாங்க. இதை தயவு செய்து தமிழ்நாட்டு மக்கள் இதை உணர வேண்டும். இது வந்து அவங்க என்ன எதை வச்சு பேசினா, இதை ஒரு ஒன்றிய குழு அமைச்சாங்க. அவங்க வந்து எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு இது மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கு, அரசு சிறப்பாக செயல்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா இவங்க வந்து அது டோட்டலா இது வந்து ஒரு அரசியலாக்க முயற்சிக்கிறாங்க. நான் யாரையும் மரியாதை குறைவா நான் பேசினதா நான் நினைக்கல. நான் நேற்று கூட திருப்பி அதற்கு பதில் அளிச்சிருந்தேன். தமிழ்நாட்டு மக்கள், குறிப்பா சென்னை மாவட்ட மக்கள், இந்த சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்ட மக்கள், அதே போல தென் தமிழகத்துல குறிப்பா தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்ட மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் சில இடங்கள்ல தண்ணி வடியல. நான் நேற்று மாலை வரைக்கும் தூத்துக்குடியில இந்த ஏரல் பகுதியில போய் மக்களை சந்திச்சு வந்தேன். நேற்று முன்தினம் காயல்பட்டினம் போயிருந்தேன். நாளை இல்லை நாளை மறுநாள் மீண்டும் செல்ல இருக்கின்றேன். இன்னும் அவங்க பாதிப்புலேருந்து வெளில வரல. நம்முடைய அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் அங்கே இன்னும் களத்துல தான் இருந்து நிவாரணப் பணிகள்லாம் மேற்கொண்டு வருகின்றார்கள். எனவே அதை வந்து புரிந்து கொண்டு மக்கள் எவ்வளவு பெரிய பாதிப்பை போயிருக்காங்க, அனுபவிச்சிருக்காங்க புரிந்து கொண்டு நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள், நிதியமைச்சர்கள் ஏற்கனவே நேற்று பதில் சொல்லியிருக்கிறாங்க. கேட்கக்கூடிய நம்முடைய நிதியாக தான் நம்ம நம்முடைய வரியாக தான் நம்ம வந்து ஒன்றிய அரசு கொடுத்துருக்கிறோம். எனவே நமக்கு தேவைப்படும் போது தயவுசெய்து கொடுங்கன்னா மீண்டும் மரியாதையாக கேட்கிறேன்.
வளர்ந்து வரக்கூடிய ஒரு அரசியல்வாதி, இன்னும் அவர் போக வேண்டிய தூரம் அதிகம். இந்த நேரத்துல அவருடைய தாத்தா ஒரு பெரிய தமிழறிஞர், ஆனால் இவருடைய வார்த்தைகள்ல ஒரு நாகரீகம் வேண்டும் அப்படின்னு
நான் என்ன அநாகரிகமா பேசிட்டேன், என்ன வார்த்தைன்னு சொன்னீங்கன்னா அதை திருத்திக்கிறேன்.
இல்ல, அப்பன் வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்கறதே அப்படிங்கறத அவங்க
அப்பன்ங்கிறது தப்பு, கெட்ட வார்த்தையா? இல்லை, கே தெரியாம கேட்கிறேன்.
அமைச்சர் சொல்றாங்க. வார்த்தைகள்ல ஒரு கண்ணியம்.
இல்ல, நான் நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன். நான் திருப்பி அதை மாத்திக்கிட்டேன்ல. மரியாதைக்குரிய ஒன்றிய நிதியமைச்சருடைய மரியாதைக்குரிய அப்பா, வணக்கத்திற்குரிய அப்பா, மாண்புமிகு அப்பா, எப்படி வேணா சொல்லலாம்.
நான் udaynithi Stalin ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர்ன் தான். It's a pattern. மைண்டில் வந்து ஒரு பேட்டர்ன். ஒரு அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. சனாதன தர்மத்தை பற்றி நான் தப்பாக பேசலை, சரியாக தான் சொன்னேன்னு சொன்னாரா? ஒரு மூணு மாதம் சொன்னார். என்னாச்சுன்னா விளைவு விளைவு என்னாச்சுன்னா இந்தி கூட்டணி என்கின்ற கூட்டணி மொத்தமாக இந்தியா முன்பு கை கட்டி தலைகுனிந்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். கிளிப்புள்ளையை சொல்வது போல இல்லல்ல நான் சொன்னது சரிதான், சனாதன தர்மத்தை ஒழிப்பதுதான் இலக்கு, என் பதவியே போனாலும் பரவாயில்ல, நான் சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவேன். அதனுடைய வெளிப்பாடு தான் நிதிஷ்குமார் இந்த இந்தி கூட்டணியில Stalin அவர்களையும் டி ஆர் பாலு அவர்களையும் உட்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கார். ரெண்டு பேரும் ஹிந்தி படிச்சுட்டு வாங்கடா. அந்த ஏதோ ரகு தாத்தான்லாம் சொல்றாங்க, எனக்கு ஹிந்தி அந்த அளவுக்கு தெரியாது, ரகு தாத்தா ரகு தாத்தான்னு இன்டர்நெட்லாம் வருது. அந்த அளவுக்கு மோசமா ரெண்டு பேர் போய் உட்காந்து கிளாஸ் டீச்சர் மாதிரி நிதிஷ்குமார் பாடம் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏன்னா நிதிஷ்குமார் ஐடியா பண்ணிட்டார், இப்படி திட்டினாச்சும் இவங்களை வெளியே அனுப்பிடலாம், இவங்களை நம்பி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போனோம்னா மொத்தமாக கவுந்துரும், இந்த வர்ற முப்பது நாற்பது சீட்டு கூட இந்தி கூட்டணிக்கு வராதுன்னு எனக்கு தெரிந்தவரை it's a conspiracy by Nitish Kumar டிஎம்கேவை வெளியே அனுப்புறாங்க இந்த மாதிரி. ஆனால் Dmk எப்படின்னா எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் நாங்கள் போக மாட்டோம், பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம், சீட்டை பிடிச்சிட்டோம், நீங்கள் என்னதான் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தி கூட்டணி வரைக்கும் நாங்கள் ஒட்டிக்குப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஏன்னா ஹிந்தியை வைத்து அரசியல் பேசியவர்கள் இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்கள் ஹிந்தி கிளாஸ் எடுத்து வாயை திறக்காம ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க, Stalin அவர்களும் டி ஆர் பாலு அவர்களும். இன்னைக்கு அடுத்து udaynithi Stalin எங்க கொண்டு நிறுத்த போறாருன்னா, அப்பன் வீட்டு சொத்துன்னு நான் சொன்னது கரெக்டு தான், அதை நான் மாற்ற போறது இல்லை, இது பேட்டர்ன் அவருக்கு. அடுத்த மூணு மாசம் கழிச்சு இதனுடைய விளைவை பார்ப்பீங்க. இதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில். udaynithi Stalin ஐ பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியை மூட்டை கட்டி கடல்ல வீசணும்னு முடிவில் இருக்கார். இது எப்படின்னா, இந்த வடிவேல் காமெடி வரும், ஒரு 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 கிளாக் உடஞ்சி போயிடும், ஒரு பெரிய கை பெரிய கடிகாரம், என்னடா உடச்சிட்டிங்களா பாரு அண்ணே, நானூறு வருஷம் அப்போ கடிகாரம் அண்ணே. உடனே வடிவேல் சொல்லுவோம், அப்பா நான் கூட புதுசுன்னு நினைச்சேன் அப்படின்னு. அந்த மாதிரி திமுக என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை மொத்தமாக udaynithi Stalin அதை உடைத்து சுக்குநூறா பீஸ் பீஸா ஆக்கி இவர் கடல்ல எரிவதற்காக வந்திருக்கார் வடிவேல் காமெடி போல. அதனால் அவர் தொடர்ந்து சொல்லட்டும், அவர் சொல்வது தமிழக மக்களுக்கு நல்லது. ஏன்னா திமுகங்கிற தீய சக்தியை அற்புதப்படுத்துவதற்கு நமக்கு இது ஒரு வாய்ப்பு.